கோவை மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்து வருகிறது. கோவை மாநகர காவல்துறை தன்னார்வ அமைப்பினர் பங்களிப்போடு மாநகரில் பணியாற்றி வரும் போக்குவரத்து காவலர்களுக்கு சோலார் தொப்பிகள், கருப்பு கண் கண்ணாடிகள், நீர் மோர், குளிர்பானம் வழங்கப்பட்டது. கோவை அவினாசி சாலை அண்ணாசிலை முன்பு பெண் காவலர்களுக்கு மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் சோலார் தொப்பிகளை வழங்கினார். மாநகரில் போக்குவரத்து சீரமைப்பு பணியில் ஈடுபட்டு வரும் போக்குவரத்து காவலர்களுக்கு சோலார் தொப்பிகள் வழங்கப்பட உள்ளது. வெயில் வெப்பத்தின் தாக்கம் ஏற்படாத வகையில் இந்த சோலார் தொப்பிகள் எடை குறைவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
solar cap வந்து இந்த ஏர் சர்க்குலேஷன் உங்களுக்கு உள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து இந்த வேர்வை இருக்கிறது, தலை ரொம்ப ஈரமாகி போய் இதாகிறது, அது கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணப்படும். ஏர் சர்க்குலேஷன் அது நிறைய கிடைக்கும்.
சார், டோட்டல் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கோம் கொடுக்குறோம் சார்?
இன்றைக்கி இருபது பேர் கொடுத்துருக்கோம். பட் இது டூ தேர்ட்டி traffic police இருக்காங்க. இரநூத்தி முப்பது பேருக்கு இன்றைக்கே கொடுத்துருக்கோம்.
தினமும் இந்த மோர் கொடுக்குறது?
டெய்லி அங்கங்கே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. அது ஃபண்டு வந்துடுச்சு, அந்த ஃபண்டில் அங்கங்கே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. இது இன்னைக்கு ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி இன்னைக்கு பண்ணுறாங்க.